sengottaiyan வந்தெல்லாம் புஷ்ன்னு போயிடுச்சு. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
இல்ல சந்திச்சாரா sengottaiyan? சந்திச்சாரா அமித்ஷாவை? போட்டோலாம் எதுவும் வெளி வெளியிட வெளியிடல.
சந்திக்கல, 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 சந்திக்கவில்லை என்று அமித்ஷா அவருடைய அலுவலகத்தில் என்னிடம் உறுதிப்பட சொன்னார்கள்.
ம். இல்ல அவர் வந்து இங்க பிரஸ் மீட் கொடுத்தாரே.
யார் சொன்னாங்க? அது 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 அந்த அந்த டாபிக்ல மறந்து போயிடுங்க. அதெல்லாம் history.
ம்.
Sengottaiyan is a history today. அதை விட்டுருங்க, நம்ம இதுக்கு வாங்க. இப்போ வந்து பல ஆங்கில
இல்ல சார், இப்போ sengottaiyan வந்து sengottaiyan ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது கூடவே வந்து ஜெயலட்சுமி அப்படிங்கிற ஒரு லேடி வந்து அமித்ஷாவை நான் பார்த்தேன், மீட் பண்ணேன், இந்த ஒன்றிணைது குறித்து பேசினேன் அப்படின்லாம் வந்து டெல்லியிலே பிரஸ் மீட் கொடுக்குறாங்க.
இது கேலியாக இருக்கிறது, சிரிப்பாக இருக்கிறது. போதாத குறைக்கு இவங்கெல்லாம் amit shah பார்த்ததா பார்க்கலையாங்கிறது அவங்க கிட்ட ஒரு ஆதாரமும் கிடையாது.
ம்.
என்னை பொறுத்த மட்டும் அமித்ஷாவினுடைய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அவருடைய செயலாளர் என்னிடம் சொன்னது, தமிழகத்தை பொறுத்த மட்டும் எடப்பாடி பழனிசாமிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்திருக்காங்க, sengottaiyan சென்ற வாரம் அப்பாயின்மெண்ட் கொடுக்கவில்லை, பார்க்கவில்லை என்று தான் சொல்லியிருக்கிறார்கள்.
ம்.
அது ஆதாரபூர்வமாக. இப்ப நம்ம இன்னொரு விஷயத்துக்கு போலாம்.
திமுக முப்பெரும் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கரூர் செப்டம்பர் பதினேழு மாலை ஐந்து மணி முதல் அனைவரும் வருக.